RBI போட்டிருக்க ரூல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நகையை அடகு வைக்கவும் முடியாது, நகையை திருப்பவும் முடியாது. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க. இந்த விதிகள்னால நிறைய பேர் வந்து சிரமப்பட போகிறாங்க. படிக்காதவங்க, படித்தவங்க எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான விதிகளை தான் RBI போட்டிருக்கு. நகையை நம்ம இனிமேல் அடகுக்கே வைக்க முடியாது. எல்லாரும் பேங்க்குக்கு போகிறத தவிர்த்து நகை அடகு கடையை தான் தேடி போக போகிறோம். ஸோ இருக்கிற எல்லாருமே நகையை எடுக்கிறதுக்கே வந்துட்டு நம்ம எட்டாக்கனியாக பார்த்துட்ருக்கோம். அதனால் இருக்கிற நகைகள் எல்லாத்தையுமே சேஃபாக பாதுகாப்பாக வச்சுக்க பழகிக்கோங்க. ஸோ என்னென்ன ரூல்ஸுங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, RBI போட்டிருக்க நகைக்கடன் விதிகள் வந்துட்டு நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா RBIயில் வந்து ஒரு ரூல்ஸ் போட்டு அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்து திருப்ப வந்து பார்த்தீங்கன்னா RBIயில் வேறு ரூல்ஸ் போட்டாங்க. அது நமக்கு சாட்டிஸ்ஃபைவாக இருந்துச்சு. அந்த ரூல்ஸ் என்னென்னு சொல்லிட்டு வீடியோவே நான் போட்டிருக்கேன். ஸோ வந்துட்டு நம்ம அசல் ப்ளஸ் வட்டி கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் போட்டிருந்தாங்க, ரெண்டையும் சேர்த்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இல்லை நீங்கள் ரெனிவல் மெத்தடே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் மாற்றமாக கொண்டு வந்து அது ஒரு பத்து இது வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர், அதாவது திரும்ப அமுலுக்கு கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி RBI போட்டிருக்க நியூ ரூல்ஸ் இப்போ வந்து அது கான்ஃபிடென்ட்டாக இது போட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதனால பாதிக்கப்பட போகிறது நிறைய பேர் மிடில் கிளாஸில் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட போகிறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு எழுத படிக்க தெரியாத மக்கள்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களா இருக்கட்டும். ஸோ அவங்களாம் ரொம்ப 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 ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் தான் RBIயில் போட்டிருக்காங்க. இதனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்படிங்கிறதுனால RBI போட்ட ரூல்ஸ் என்னன்று உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் RBI போட்ட ரூல்ஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நகைக்கடன் வாங்க போகும்போது உங்களுக்கு அங்கே உள்ள டவுட்ஸ் எல்லாமே கேட்டுக்க முடியும். அவங்க சொல்கிற விஷயத்தையும் இதோட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும் ஈஸியாக. ஸோ என்னென்ன ரூல்ஸுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நகைகளை அடகு வைக்கிறதுல உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ எவ்வளோ தான் கஷ்டங்கள் வந்தாலும் நகையை வந்து அடகு வைக்கிறதுக்கு வந்து சூழ்நிலைகள் வரும்போது அதை நம்ம வந்து நேர பேங்க்கில் தான் போய் தேடி அணுகிறோம். நகைக்கடையில் போனோம்னா, அதாவது நகை அடகு கடைக்கு போனோம்னா வட்டி அதிகம் அப்படிங்கிறதுனால பேங்க்குக்கு தான் போகிறோம். இப்போ பேங்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய செக் வச்சுருக்காங்க. ஸோ இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ என்ன ரூல்ஸுங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து RBI போட்டிருக்க ரூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்க நகையோட மதிப்புலேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் நகைக்கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வச்சிருக்க நகையோட மதிப்பு நூறுரூபா அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா தான் நகைக்கடன் தரப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஸ்வல் நிறைய பேங்க்கில் நடைமுறையில் இருந்துட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ன்றதை கம்மி பண்ணியும் நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க, நிறைய பேர் அதிகமாகவும் கொடுத்துட்ருக்காங்க. மெயினாக அந்த RBI இப்போ வந்து ஏன் இவ்வளோ ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒரே மாதிரி எல்லா பேங்க்லேயும் வந்துட்டு நகைக்கடன் கொடுக்கறது கிடையாது. ரொம்ப கிளம்ஸியாக இருக்குது, ஏமாற்றுறாங்க, சீட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விஷயங்கள் இருக்கிறதுனால இதுதான் ரெகுலர் படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ரூல்ஸே போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கு மேலே உள்ள நகை டுவெண்ட்டி டூ கேரக்டர் நகைக்கு மட்டும்தான் நகைக்கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்னால் நம்ம வந்து பாரு, காயின் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு காயின் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு டாலர் மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அது வந்து இப்போ நீங்கள் கொண்டு போகிற காயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டராக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டருக்குள்ள மதிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு லோன் கிடைக்காது. டுவெண்ட்டி டூ கேரக்டர் மதிப்பில் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் அசல் கட்டுறது. நம்ம ஃபர்ஸ்ட்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா வட்டி மட்டும் கட்டிட்டு அசலை வந்துட்டு என்ன பண்ணுவோம், ரெனியூவல் பண்ணிட்டு வருவோம். ஸோ ஒரு ஒரு லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரரூபா வட்டி அப்படின்னா அந்த ஒம்பதாயிரத்தை மட்டும் கட்டிட்டு இந்த நகையை வந்து என்ன பண்ணுவோம், மறுடையும் ரெனியூவல் பண்ணிட்டு வந்துடுவோம், நெக்ஸ்ட் இயர் திருப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் வட்டி ப்ளஸ் அசல் ரெண்டையும் கண்டிப்பாக கம்பல்சரி கட்டியே ஆகணும். அந்த நகையை திருப்பிட்டு தான் நீங்கள் மறு அடகு வைக்க முடியும். ஸோ நகை உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடகு வச்சுக்கோங்க, அது உங்களோடது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புல்லட் பேமெண்ட் மெத்தட். இந்த புல்லட் பேமெண்ட் மெத்தடை பற்றி நான் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன் நிறைய. ஸோ ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இதோட டவுட் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஸோ புல்லட் பேமெண்ட் பண்ணுறதுன்றது டுவெல் மந்த்துக்கானது. ஆக்சுவலாக மாதம் மாதம் இது பண்ணுறது மாதிரி தான் இஎம்ஐ மெத்தடுன்னு சொல்லுவாங்க. புல்லட் பேமெண்ட் மெத்தடுன்றது இப்போ டுவெல் மந்த்ஸ் ஒன்ஸ். இது என்ன பண்ணணும்னா இது நகையை திருப்புறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த பன்னெண்டு மாதத்துக்குள்ளே புல்லட் பேமெண்ட் மெத்தடை பொறுத்த வரையும் டுவெல் மந்த்துக்குள்ளே நீங்கள் நகையை திருப்பியே ஆகணும். திருப்பலை அப்படின்னா ஏலம் போயிடும். ஸோ இந்த ஏலம் போகிற விஷயத்துலையும் நிறைய இது கொண்டு வந்திருக்காங்க. ஏலம் போகிறத உங்களுக்கு மெயில் இல்லை மெசேஜ் இல்லை ஃபோன் இந்த மூணு மூலமாக இன்ஃபார்ம் பண்ணி இருக்கணும். மேபி அவங்க இன்ஃபார்ம் பண்ணாமல் ஏலம் விட்டுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் போய் வழக்கு தொடர்ந்து அந்த நகைக்கான இழப்பீடையும் நீங்கள் வாங்கிக்க முடியும். இந்த மன கஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கான இழப்பீடையும் நீங்கள் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தங்க நகைக்கடன் வந்துட்டு அஞ்சு லட்சத்துக்கு மேலே. இப்போ வந்து நான் இதில் என்ன சொன்னேன், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னேன். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேக்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அஞ்சு லட்சத்துக்கு மேலே நீங்கள் நகைக்கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது நூறுரூபா மதிப்புள்ள பொருளை எண்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நகைக்கு ஆதாரம் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அடகு வைக்கிற நகைக்கு கண்டிப்பாக பில் டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பில் டீட்டெயிலுங்கிறது நிறைய பேர்கிட்ட கிடையாது. பட் பில்லு வந்துட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு அட்டாச்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் நகை வாங்குற யாதாக இருந்தாலும், நகையாக இருக்கட்டும், கோல்டு காயினாக இருக்கட்டும், எந்த பர்ச்சேஸாக இருந்தாலும் பில்லை வந்துட்டு கண்டிப்பாக வச்சுக்கோங்க கையில். அது ரொம்பவே நல்லது. நானே நிறைய பில்லை தேடி எடுத்து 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 அங்கங்கே வச்சுருப்பேன். ஸோ எல்லாத்தையும் எடுத்து இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
ஏன்னா இந்த மாதிரி தான் ஏதாச்சும் திடீர்னு ஒரு குழப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனாலயே நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு RBI போட்ட ரூல்ஸ்லேருந்து நான் வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பத்திரமா வச்சுக்கிறதுக்கு பழகிக்கிட்டேன். ஸோ மேபி என்கிட்ட இருந்ததுனால ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இருக்காத பில்லும் என்கிட்ட நகைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம அடகு வைக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எல்லா நகையும் இப்போதைக்கு என்னோடது அடகுல தான் இருக்குது. திருப்பி இன்னி இந்த ரூல்ஸை வந்து கண்டிப்பாக கொண்டு வர போகிறோன்னு சொல்லியிருக்காங்க RBI. அப்படி கொண்டு வந்ததுக்கப்புறம் நகைகளை கொண்டு போய் அடகு வைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடகு வைத்த நகைக்கு பியூரிட்டி, அதாவது கிராம் எல்லா டீட்டெயில்ஸையும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம அடகு வைக்கிற நகையோட இது வந்து பார்த்திங்கன்னா பியூரிட்டி வந்து கரெக்டு தான் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பில் வந்து இல்லை அப்படின்னா நம்ம யார்கிட்ட போய் வாங்கலாம்னா, அதுக்குன்னு சில என்ன சொல்கிறது அட்வொகேட்ஸ் மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க ஸோ இன்னும் சில பேர் வந்துட்டு ஆடிட்டர் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு இது வந்து ஏன் நகை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட எழுதி வாங்கி நம்ம போய் நகைக்கடையில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நகை லோன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரியாமல் நகைக்கடன் நான் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு போயிட்டு அலைஞ்சிட்டு வர்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இது இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது என்னைக்கு அமல்படுத்துகிறாங்கன்னு தெரியல. பட் வந்து அமல்படுத்தும் போது இந்த டீட்டெயில்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு நம்ம வந்து சைன் பண்ணுற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சேஃபாக வச்சுக்கணும். ஏதாச்சும் ப்ராப்ளம் வருதுன்னா நீங்கள் தான் அதாவது பொறுப்பு எடுத்துக்கணும். அந்த டாக்குமெண்ட்டை வச்சு தான் நீங்கள் உங்களோட ஆர்குமெண்ட்டை பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வங்கியில் நம்ம சைன் பண்ணுற டாக்குமெண்ட்ஸை வந்துட்டு சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி டூ கேரக்டர் மட்டும்தான் உங்களுக்கு நகைக்கடன் வழங்கப்படும். ஸோ வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டரே நீங்கள் கொடுத்தாலும் அது டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கு தான் கன்சிடர் பண்ணிக்க முடியும். எயிட்டீன் கேரக்டரோ நைன் கேரக்டரோ டுவெண்ட்டி கேரக்டரோ இதெல்லாம் வந்துட்டு நகைக்கடன் வழங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே டிசப்பாயிண்டட். இப்போ எங்கள் அம்மா கிட்டே இருக்க நகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்கிறது, டுவெண்ட்டி கேரக்டர் எயிட்டீன் கேரக்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ உள்ள பட்சத்தில் நம்ம அடகு வச்சு அது அடகுல தான் இருக்கும் அதுவுமே. ஸோ ஓகே, பட் அதை திருப்பினதுக்கப்புறம் இந்த மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்ததுக்கப்புறம் அதை எப்படி அடகு எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் எப்படி செக் பண்ணுவாங்கன்னு கூட எனக்கு தெரியல. டுவெண்ட்டி டூ கேரக்டர் தான் அடகு எடுத்துக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நகைகளுக்கு மட்டும்தான் கோல்டு லோன் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோல்டு காயின் பாருக்கு நகைக்கடன் வழங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நகைகளுக்கு மட்டும்தான் கோல்டு லோன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுதான் ரொம்ப வருஷமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரீசண்டாக அதாவது ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயினுக்கும் சில பேங்க்லேயுமே அது லிமிட்டடுக்கு மட்டுமே கொடுத்தாங்க. ஒரு ஐம்பது கிராமுக்கு கோல்டு காயினுக்கு கொடுப்போம் அடகு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னென்னா அதுவும் கிடையாது. கோல்டு காயின் கோல்டு பார்க்கு அடகு எடுத்துக்க மாட்டோம், ஒன்லி நகைகள் ஜுவல்லரிக்கு மட்டும்தான் அடகு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வரைக்குமே அடகு எடுத்துப்பாங்களாம், அதுக்கு மேலே எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ நீங்கள் உங்களோடது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பர்பஸில் வைக்கிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு கிலோன்றதை விட ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு சொல்லிட்டு அவங்களோட கிலோ கணக்கில் அவங்க நிறையவே அடகு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இனிமேல் வைக்க முடியாது. ஸோ எல்லாமே ஒரு லிமிட்டோட முடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு கிலோ வரைக்கும் தான் நீங்கள் நகைக்கடன் வைக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா நகைக்கடன் முடிந்ததும் ஏழு நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நகையை கொடுத்துடணும். இப்போ எல்லா பேங்க்லேயுமே கோல்டு லோனை க்ளோஸ் பண்ண உடனே கொடுத்துறாங்க. இப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே கையில் கொடுத்து தான் அனுப்புகிறாங்க. ஒரு சில பேங்க்கில் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் க்ளோஸ் பண்ணாலும் உங்களுக்கான அந்த நகையை கொடுக்கறதுக்கான டிலே வந்து ரொம்பவே ஆகுது அப்படிங்கிறதுனால அதை ஏழு நாட்களுக்குள்ளே நீங்கள் கொடுக்கல அப்படின்னாலும் அடுத்து வர ஒவ்வொரு நாளுக்கும் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் அபதாரம் கொடுக்கணும் பேங்க் சைடில் இருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த மாதிரி விஷயம் நடந்ததுக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த நகையை கொடுக்கறதுக்கு டிலேவானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஆனால் ஒரு சில பேங்க்கில் இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த செவன் டேஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நகைகளை கொடுத்தணும். கொடுக்கலன்னா அந்த மாதிரி ஃபைவ் தௌசண்ட் பெனால்ட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நோ ரெனிவல், ரெனிவலே கிடையாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து நகை ஏலம் போகிற விஷயத்தை தெரியப்படுத்தணும், இல்லை என்றால் வங்கியின் மீது வழக்கு தொடரணும். நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஏலம் போகிற விஷயத்தை இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்தியம் இந்த ஒரு விஷயம் ஒரு one year one year two years before வந்து நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான்லாம் கேஸ் கொடுத்துருப்பேன். ஏன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனுமே கொடுக்காம என்னோடய அக்கௌண்ட்டில் இருந்துட்டு, அதாவது இந்த மாதிரி உங்கள் டேட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கணும், இல்லை ஒரு மெயில் பண்ணியிருக்கணும், இல்லை ஒரு கால் பண்ணியிருக்கணும். இல்லை எதுவுமே பண்ணாமல் என் அக்கௌண்ட்டில் வச்சுருந்த ஃபிஃப்டி தௌசண்டாக அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அது ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆகிட்டு நான் பெரிய பிரச்சனை பண்ணேன் பேங்க்கில் போயிட்டு. அதுலேருந்து தான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வந்துட்டு நான் அடகு வைக்காமல் அப்படியே அங்கேருந்து நகையை டோட்டலாக திருப்பி கனரா பேங்க்கில் கொண்டு போய் வச்சேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் பண்ணி வழக்கு தொடரலாம். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டான விஷயங்கள் நடக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி நகைகளுக்கு வந்துட்டு நகைக்கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்ன ஆச்சுன்னா வெள்ளி நகைகளாக இருந்தாலும் பாராக இருந்தாலும் காயினாக இருந்தாலும் ட்ரிபிள் நைன் போட்ட வெள்ளியாக இருக்கணும். பியூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைன் அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் அடகு கொடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்துட்டு நம்ம வாங்குறது வந்து பீஸ் ரேட்டில் சும்மா நார்மலாலாம் நிறைய பேர் போய் வாங்குவோம். அதில் வெள்ளியில் வந்து மோஸ்ட்லி பார்க்கவே மாட்டோம். தங்கத்தில் தான் வந்து டுவெண்ட்டி டூ இருக்கா, இது பிஎஸ்ஏ ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஹெச்ஐடி நம்பர் இருக்கா, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். பட் வெள்ளியை பொறுத்தவரையும் அந்த மாதிரி நம்ம பார்க்கவே மாட்டோம். மோஸ்ட்லி மோஸ்ட்லி பார்க்க மாட்டோம். பட் என்னென்னா வெள்ளியை நீங்கள் அடகு வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ட்ரிபிள் நைன் போட்டிருக்கணும். ட்ரிபிள் நைன் போட்டு பியூரிட்டி வந்து செக் பண்ணால் மட்டும்தான் சில்வருக்கான அடகு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நகை வாங்கிய ரசீது, அதாவது நான் சொன்னேன்ல, நீங்கள் நகை வாங்குறீங்கன்னா பில்லை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி நீங்கள் பண்ணலை அப்படின்னா அந்த ரசீது இல்லாதவங்க அதுக்கான ஒரு சோர்ஸாக அவங்க சொல்கிறது என்னென்னா, ஆடிட்டரை போய் நீங்கள் ஆடிட்டரையோ இல்லை இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வந்துட்டு என்னோடய நகை அடகு வச்சதுக்கான பில் இருக்குல்ல, அட்டை இருக்கும்ல, அதை மிஸ் பண்ணிட்டேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, நீங்கள் அட்டையை கொண்டு வரணும் நான் சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், அக்கௌண்ட் நான் சொல்கிறேன், என்னோடய ஃபோட்டோ ப்ரூஃப் காட்டுறேன், ஆதார் கார்டு காட்டுறேன், ரேஷன் கார்டு காட்டுறேன், எல்லாம் காட்டுறேன், அக்செப்ட் பண்ணிக்கிட்டே மாட்டேன்ட்டாங்க. இல்லை நீங்கள் வந்து உங்கள் நகை தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு ஒரு என்ஓசி மாதிரி வாங்கிட்டு வாங்க, ஏதோ ஒரு சம்திங் கேட்டாங்க. நான் இதுக்காக போய் லாயர் ஆஃபீஸில் ஒரு இதுக்காக ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள போயிட்டு அவர் வந்து ஒரு அட்வொகேட், அவரை போய் பார்த்து அவர்கிட்ட வந்துட்டு சைன் வாங்கி அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்துட்டு வந்து மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு இன்னொரு அட்டை போட்டு கொடுத்தாங்க. ஸோ அந்த அட்டையை வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நகையை திருப்ப முடிஞ்சுச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ஆடிட்டருக்கு, சாரி அந்த அட்வொகேட்டுக்கு நாங்கள் கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நகைக்கான உங்ககிட்ட பில் இல்லை, நகைக்கான ஒரு ப்ரூஃபும் இல்லைன்னா நீங்கள் ஆடிட்டர் ஆஃபீஸ்லேயோ இந்த மாதிரி அட்வொகேட்டையோ போயிட்டு நீங்கள் வந்து சைன் பண்ணி வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து பேங்க்கில் வந்து ரூல்ஸாக போட்டிருக்காங்க ஆர்பிஐயில். ஸோ இது ரொம்பவே டிசப்பாயிண்டடான ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரசீது. இந்த ரசீதுங்கிறது எல்லாருமே வச்சுருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது. சரி, ரசீது இல்லை, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் அவங்களே பண்ணணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் தான் போயிட்டு ஒரு ஆடிட்டர்ட்டையோ ஒரு அட்வொகேட்டையோ பார்த்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா இவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு பாட்டி, வயசானவங்க, வயசான அம்மா அந்த மாதிரி வர்றாங்க, படிக்கவே தெரியாது, ஃபேமிலிலேயே ஒரு என்ன சொல்கிறது படித்தவங்களே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க போய் யாரை மீட் பண்ணுவாங்க, எப்படி மீட் பண்ணணும், இதனால அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம், அதாவது நகையை ஏமாத்துறதுக்கான வழிகள் இருக்கா, அந்த மாதிரிலாம் நிறைய ப்ராப்ளம் வரும். பட் இவங்க எதை பாயிண்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் கொண்டு வராங்கன்னு தெரியல. இதனால கண் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடகு வைக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு கஷ்டமாக இருக்க போகுது. ஸோ மக்களுக்கு வந்து தங்க நகைகள் வாங்குறது அப்படிங்கிறதே ஒரு என்ன சொல்கிறது ஒரு எட்டாக்கனியாக போயிடுச்சு. இதில் அடகு வைக்கிற நகையும் வந்துட்டு நம்மளால் திருப்ப முடியாது. அதுக்கும் வந்துட்டு சில ரூல்ஸ் போட்டிருக்காங்க. திருப்புறதுக்குமே வந்துட்டு அசல் ப்ளஸ் வட்டியை கட்டணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரி, திருப்புறதுக்கு தான் அப்படி ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதை வைக்கிறதுக்குமே ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய செக் பாயிண்ட்டாக வச்சுட்ருக்காங்க ஆர்பிஐயில். ஸோ இது ரொம்பவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு நான் நினச்சேன்னா, நம்ம நகையெல்லாம் ஆர்பிஐ மொத்தமாக ஆட்டை போட்டு போகலாம் அப்படின்ற முடிவில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் போய் அடகு வச்சிடுறாங்களா, அப்போ அதை திருப்பாத திருப்பணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையை கொண்டு வந்து கட்டாயப்படுத்துகிறாங்களா, அசல் ப்ளஸ் வட்டி தான் நீங்கள் கட்டியே ஆகணுன்ட்டு. அப்போ அசல் ரெடி பண்ண முடியாதவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே விட்டுறாங்க, அது ஏலம் போயிடுது. ஸோ அப்போ நகைகளை ஃபுல்லாக ஆர்பிஐ சைடு வந்து கொள்ளையடிக்கிறதுக்கான விஷயங்களாக இதை பண்ணிகிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஸோ அடுத்து நம்ம நகை வச்சுருக்கோம், அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அடகு விற்கணும் அப்படின்னு போனால் ஏகப்பட்ட ரூல்ஸ் போடுறீங்க. இப்படி ரூல்ஸ்லாம் போட்டால் எப்படி வந்துட்டு பேங்க்கை நோக்கி வருவாங்க? கண்டிப்பாக அடகு கடையை நோக்கி தான் போவாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னா அடகு கடைகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இது ரொம்பவே டிசப்பாயிண்டடாக இருக்குது. நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்ருக்கோம், நகை எடுக்கிறதுக்கே பெரும்பாடுபட்டுட்ருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் இதில் இவ்வளோ ரூல்ஸ் போடுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ நகைக்கடை பக்கம்தான் அப்படின்னா நகை வாங்குறதுக்கு அடகுக்கு போகிற பக்கமும் இந்த மாதிரி இருக்குது. இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்கிறேன், நகை வச்சுருக்கவங்க கிட்ட நான் தெளிவாக ஒன்று சொல்கிறேன், நகைகளை என்றைக்குமே வந்துட்டு விற்கணும்னு நினைக்காதீங்க. இருக்கிற நகையாச்சும் காப்பாற்றிக்கோங்க, இருக்கிற ஒவ்வொரு நகையாச்சும் சேமிப்பாக வச்சுக்கோங்க. விற்கணுன்ற ஒரு முடிவை எப்பயுமே எடுக்காதீங்க. அதோட வேல்யூ வந்துட்டு ரொம்பவே அதிகமான வேல்யூ. டைமண்ட் வைரம் வைரம்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் விட பல மடங்கு தங்கத்துக்கு வேல்யூ. வைரத்தை நீங்கள் இப்போ எடுத்தீங்கனாலும் ஒரு கேரக்டரு அந்த இதோட வேல்யூ குறைஞ்சிரும். அதை நீங்கள் வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணும்போதே அதோட வேல்யூ குறைஞ்சிரும். பட் தங்கத்துக்கு அப்படி கிடையாதுங்க. ஸோ அதனால் தயவுசெய்து இருக்கிறவங்க இனிமேல் சேர்க்கறது கஷ்டம்தான், பட் இருக்கிறத காப்பாற்றிக்கலாம்ல. பட் அதை யாருமே வந்து செய்கிறதே கிடையாது. இருக்கிற நகையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. டக்குன்னு அந்த நகை இருக்கா, அதை கொண்டு போய் விற்றுடலாமா அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. முடிஞ்ச அளவு போராடி பாருங்கள். முடியாத பட்சத்துக்கு சூழ்நிலை சரி இல்லை, மனுஷனா நகையான்னு கேட்டால் மனுஷங்களோட உயிர் தான் முக்கியம். ஸோ அந்த ஒரு பட்சத்தில் விற்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். போராட முடிஞ்சுன்னா போராடி பாருங்கள். ஸோ என்னோட ஒரு சின்ன அட்வைஸாக நான் சொல்கிறேன். ஏன்னா பெண் பிள்ளையை வச்சுருக்கவங்க எல்லாருமே நகையை வந்து சேமிக்கிறதுங்கிறது இனி கஷ்டம். ஸோ இருக்கிறவங்க கண்டிப்பாக வச்சுருப்பாங்கள்ல, அவங்க என்ன பண்ணலான்னா கண்டிப்பாக அந்த நகையை காப்பாற்றிக்கலாம். ஸோ நானுமே இப்போ என் பிள்ளைகிட்டையுமோ என் ஹஸ்பண்ட்டையோ சொல்கிறது, நான் சேர்த்து வச்சுருக்க நகையை காப்பாற்றிக்கிட்டாலே எனக்கு போதுங்க, அதுவே போதும். நான் ஒரு அறுபது பவன் வச்சுருக்கேன்னா அறுபது பவங்கிறது அறுபது லட்சத்தை நான் கையில் வச்சுருக்கேன், அது போதும் எனக்கு. ஸோ அது இன்னுமே பல மடங்காக அந்த அறுபது லட்சன்றது அப்படியே என்ன ஆகும், டபுள் மடங்காக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வருஷமாக இருந்தாலும் நான் வெயிட் பண்ணும்போது அதுக்கான பலனை அனுபவிச்சுட்டு போயிடுவேன். ஸோ அதனால் அந்த நகைகள் எனக்கு சேஃபாக இருந்தால் போதும் அப்படிங்கிறத நான் நான் நினச்சிட்ருக்கேன். அதை தான் உங்ககிட்டயே நான் சொல்கிறேன். ஸோ வச்சுருக்கவங்க அந்த நகையை சேஃபாக வச்சுக்கோங்க. எதையும் விற்கணுன்ற ஒரு நினைப்பு மட்டும் எந்த காலத்துலையும் வச்சுக்காதீங்க. இன்றைக்கி நீங்கள் விற்கணும்னு நினைக்க ஒரு பவுனை நம்ம வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு எடுத்துகிட்டு போமா, இன்றைக்கி ஒரு பவுன் வேல்யூ வந்துட்டு ஒரு லட்சமாக இருக்கட்டுமே, அதை விற்றுட்டீங்க. ஆனால் ஒரு பவுனை எடுக்க முடியுமா உங்களால் ஒரு லட்சத்துக்கு? ஸோ ஒரு சிக்ஸ் மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ ஒன்றரை லட்சமாக கூட இருக்கலாம். ஸோ அப்போ யோசிக்கிறத தவிர கண்டிப்பாக அப்போ யோசிப்போம் ஏன்டா விற்றோன்னு. அதனால தான் நான் இப்போயே சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.